வணக்கம். கல்வியினை இழந்து சுயநல வாழ்வின் சுகபோகங்களை துறந்து பொது கொள்கைக்காக தங்கள் இரு கண்களையும் இழந்து இருந்த பராமரிப்பினையும் இழந்து நிர்கதியான பார்வையற்ற சமூகத்தினரை ஒருங்கிணைத்து இயங்கி வருகிறது எமது வன்னி விழிப்புணர்வு சங்கம். இரண்டு கண்களையும் இழந்து வேறு காயங்களுக்கும் உள்ளாகியவர்கள், தங்களிடத்திலே வேலை செய்ய தகுதியற்றவர்கள், இயலாதவர்கள் என எவருமே இன்று வரை வேலைவாய்ப்பளிக்க முன்வரவில்லை, இனியும் வரப்போவதில்லை. யாருக்காக இவர்கள் பார்வை இழந்தார்களோ அவர்களில் பலர் இவர்களை மறந்த நிலை, அன்றாடம் ஜீவனோபாயத்திற்கு ஏங்கி வாழ்கின்ற நிலை. இவர்களுக்கு ஏற்படுத்திய சிறு சிறு வாழ்வாதார திட்டங்கள், நிவாரண திட்டங்கள் நீடித்து நிலைக்கவில்லை. இதனால் இவர்களுக்கு 15 லட்சம் ரூபாய் நிரந்தர வைப்பிலிடுகின்ற திட்டத்தினை வகுத்தோம். இருந்தபொழுதும் நிதி சேகரிப்பதில் இருக்கின்ற சிக்கல்கள், சிரமங்கள் காரணமாக அதனை மூன்றாக வகுத்து நாங்கள் திட்டத்தை நடைமுறைப்படுத்தி வருகின்றோம். அந்த வகையிலே மூங்கிலாறு பகுதியிலே வசித்து வருகின்ற கந்தையா சிவானந்தம் அவர்களுக்கு நாங்கள் இன்று 5 லட்சம் ரூபாயினை நிரந்தர வைப்பிலிட்டு இவரது நிரந்தர வைப்பு திட்டத்தை நாங்கள் முழுமைப்படுத்தி இருக்கின்றோம். இதன் ஊடாக அவருக்கு மாதாந்தம் 15,000 ரூபா கிடைக்கச் செய்திருக்கின்றோம். இதற்கு கொடை அளித்திருக்கின்றார்கள் லண்டன் வேல்ஸ் நகரிலே வாழ்ந்து வருகின்ற திரு செந்தில் ரூபன் அவர்கள். இவர் ஏற்கனவே இருவருக்கு நிரந்தர வைப்பு திட்டத்துக்கு உதவி இருக்கின்றார். இறுதியாக அனுப்பிய கொடையிலே மிகுதியாக 2,29,000 ரூபாய் இருந்த இருப்பிலே இருந்தது. இதனையும் சேர்த்து ஜெர்மனிலே வாழ்ந்து வருகின்ற பரஞ்சோதி அண்ணனின் 68,500 ரூபாவினையும் லண்டன் தாயக மேம்பாட்டு செயற்பாட்டு செயலணியின் 2,02,500 ரூபாவினையும் இணைத்து இந்த திட்டத்தினை நடைமுறைப்படுத்தி இருக்கின்றோம். ஆகவே திரு செந்தில் ரூபன் அவர்களுக்கும் திரு பரஞ்சோதி அண்ணன் அவர்களுக்கும் லண்டன் தாயக மேம்பாட்டு செயற்பாட்டு செயலணியினருக்கும் எமது வன்னி விழிப்புணர்வு சங்கத்தின் சார்பிலும் பயனாளிகள் சார்பிலும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிரந்தர வைப்பு இட்டதன் ஊடாக எவர் கைவிட்டாலும் தன்னால் வாழ முடியும் என்ற நம்பிக்கையோடு இவரால் வாழ முடியும். அத்தோடு இவர் கண் பார்வையற்றவர், இவருக்கு கடன் கொடுத்தால் திருப்பிச் செலுத்த மாட்டார் என மறுத்த வங்கிகளும் இனி கடன் கொடுக்கக்கூடிய ஏது நிலையை ஏற்படுத்தி இருக்கின்றோம். ஆகவே இந்த திட்டங்களுக்காக உதவுகின்ற அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள்.
என்னுடைய பெயர் கந்தையா சிவானந்தன். எனக்கு நிலையான வைப்புக்கு உதவி செய்த தாய மேம்பாட்டு அணியினர் பரஞ்சோதி அண்ணா, செந்தில் ரூவன் அண்ணா, அனைவருக்கும் நன்றி அண்ணா. வன்னி விழிப்புணர்வு சங்கத்துக்கு எங்கட குடும்பம் சார்பாக கந்தையா சிவானந்தன் நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். என்றும் உதவி செய்த இதுக்கு என்றும் நாங்கள் மறக்க மாட்டோம். எல்லாருக்கும் நன்றியை தெரிவிக்கின்றேன்.